ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் madurai mani. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு செம்மையான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது பிரியாணியை வச்சு என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் பண்ணியிருக்கேன். ஒரு பிரியாணி, ஒரு சிக்கன் பீஸ் இது இருந்தாலே போதும், நம்ம அமைப்பாக சூப்பராக ஒரு டிஷ் பண்ணிடலாம். சிக்கன் ஃப்ரை பண்ணி அதை வந்து பிரியாணியை கொட்டி ஒரு லேசாக கொஞ்சம் குழம்பு ஊற்றி அப்படியே குழப்பி எடுத்தோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி பண்ணுறோன்றதை வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க வீடியோ பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெங்காயத்தை, ஒரு பல்லாரி வெங்காயத்தையும் ஒரு தக்காளி நல்லா பொடுசாக வெட்டி வச்சுக்கலாம். அதோட ஒரு 4-5 கருவேப்பிலை வேணும். அது போட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு கொஞ்சம் கல்லில் ஆயில் ஊற்றிட்டு நம்ம வெங்காயத்தை அள்ளி போட்டுட்டு வெட்டி வச்ச தக்காளி கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பை போட்டுட்டு நமக்கு ஆயில் இன்னும் கொஞ்சம் சேர்த்து ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து சூப்பராக வதங்கிட்டு இருக்குது. அந்த வெங்காய வாசமே தனியாக இருக்கும், சூப்பராக இருக்குது. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம சிக்கன் கட்டணும் இல்லையா, ஃபஸ்ட்டு சிக்கன் சாப்ஸ் இருந்துச்சு, அதை வந்து அப்படியே நல்லா பிச்சு போட்டு எலும்பு இல்லாமல் எடுத்து இதில் கொட்டி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதையும்
ம். கீழ இருக்கு. ம்.
நல்லா மிளகுத்தூள் வந்து அதிகமாக போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த காரம் வந்து சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எடுத்து வச்சுருக்க பிரியாணியை வந்து நம்ம அதில் கொட்டி ஃபுல்லாக நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். இதில் வந்து இந்த சிக்கன் குழம்பு இருக்கு இல்லையா, சிக்கன் கிரேவி, அதை கொஞ்சம் ஊற்றி நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகிற மாதிரி சுற்றி நல்லா கிளறி விட்டே இருந்தோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இதுக்கு பேர் என்ன வைக்கலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடு சிக்கன் பிரியாணி. சூப்பராக இருக்குல்ல?
ம்.
ஓகே, சூப்பராக நம்ம ஃப்ரைடு சிக்கன் பிரியாணி ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோ தட்டில் அள்ளி வச்சு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வாசமே ஒரு சூப்பரான ஒரு வாசமாக இருக்குது. சாப்பிட்டா எப்படி இருக்கும் டேஸ்ட்டுன்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம fried rice, chicken fried rice எல்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, அது மாதிரி தான் இதுவும். ஆனால் பிரியாணி வச்சு பண்ணுறோம். இது ஏற்கனவே நல்லா வெந்த அரிசி.
கீழே இறக்கி விட்டுருங்க.
ஃப்ரைட் ரைஸ் வந்து நம்ம அரை குறையே வெந்திருக்கும். இது வந்து நல்லா வெந்த அரிசி, நம்மளோட உடம்புக்கு ரொம்ப தீங்கு இல்லை. இதில் குழம்பு ஊற்றியும் சாப்பிட்லாம், குழம்பு வேணான்றவங்க அப்படியே கூட சாப்பிட்லாம்.
அப்படியே சாப்பிட்டோமா சூப்பராக இருக்கும்.
ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஒரு திக் டேஸ்ட் இருக்கும் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும்.
அதுக்கெல்லாம் டைம் ஒதுக்கி பண்ண ஃபினிஷிங்.
அந்த மாதிரி நல்லாயிருக்கும். இதுலேயும் மட்டனு, குடல் எல்லாத்தையும் போட்டு செய்யலாம். எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் பிரியாணி இருந்துச்சு, இந்த மாதிரி மட்டன் எடுத்துருக்கோம் அப்படின்னா, இல்லை சிக்கன் எடுத்துருக்கோம் அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வீட்டில் பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உண்மையிலே பிரியாணி வந்து சூப்பராக வந்துருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.